இசையை காதலிக்கும் உலக மக்கள் மத்தியில் முடிசூடா மன்னன் என்று பெயர் பெற்றவர் மைக்கேல் ஜாக்சன். அவர் இசையை மட்டுமல்ல, நடனத்தையும் கலைத்தையும் உலகளவில் மறக்க முடியாத அளவுக்கு உயர்த்தினார். அதாவது இந்த அசாதாரண கலைஞனின் வாழ்க்கையின் மிகப்பெரிய கனவு நூற்று ஐம்பது ஆண்டுகள் வாழ வேண்டும். அந்த இலக்கை அடைய மைக்கேல் தனது வாழ்க்கையை முழுமையாக மருத்துவர்களின் கண்காணிப்பில் வைத்தார். தினமும் தலைமுடியிலிருந்து விரல் நகங்கள் வரை பரிசோதனை செய்ய பன்னிரண்டு மருத்துவர்கள் வீட்டில் நியமிக்கப்பட்டிருந்தனர். அவர் சாப்பிடும் ஒவ்வொரு உணவும் ஆய்வகத்தில் பரிசோதிக்கப்பட்ட பிறகு மட்டுமே டைனிங் டேபிளுக்கு வந்தது. படுக்கை அறையிலும் ஆக்சிஜன் சரியாக பரவ சிறப்பு சாதனங்கள் நிறுவப்பட்டிருந்தன. உடல் உறுப்புகளை தானம் செய்ய தயாராக இருந்த நன்கொடையாளர்களும் தனி மருத்துவர்களின் கண்காணிப்பில் இருந்தனர். அவரது ஒவ்வொரு அசைவையும் மருத்துவர்களின் ஆலோசனைக்கே ஒப்படைத்தார். நெருங்கியவர்கள் கூறியது போல் மருத்துவர்களின் அனுமதியின்றி அவர் ஒரு அடியும் எடுத்து வைக்கவில்லை. இதிலிருந்து அவர் தனது ஆரோக்கியத்தை பாதுகாக்க எவ்வளவு கடுமையான முயற்சி செய்தார் என்பது தெளிவாக தெரிய வருகிறது. உலகின் சிறந்த மருத்துவர் குழுவையும் எப்போதும் ரெடி நிலையில் வைத்திருந்தார். ஆனால் வாழ்க்கை எப்போதும் நம் திட்டப்படி செல்லாது. இரண்டாயிரத்தி ஒன்பது ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதி மைக்கேல் தனது ஐம்பதாவது வயதில் திடீரென இதய நோயால் பாதிக்கப்பட்டார். உடனடியாக பன்னிரண்டு மருத்துவர்கள் காப்பாற்ற முயன்றனர். கூடவே லாஸ் ஏஞ்சல்ஸிலிருந்து சிறப்பு மருத்துவர்கள் அழைக்கப்பட்டனர். ஆனால் எதுவும் பயனளிக்கவில்லை. மரணத்தின் பிடியில் யாராலும் காப்பாற்ற முடியவில்லை. அவரின் இறுதி நேர சம்பவத்தை உலகம் முழுவதும் இரண்டு புள்ளி ஐந்து மில்லியன் பேர் நேரடியாக பார்த்தனர். அது ஒரு இசை நிகழ்ச்சி அல்ல, பிரியாவிடை நிகழ்ச்சியாக மாறியது. ஜாக்சன் மரணத்தை சவால் விட முயன்றார். ஆனால் இறுதியில் மரணமோ அவருக்கே சவால் விட்டது.